அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். திரு கரண் ராயபுரம் ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஒரு ஊரில் இரண்டு ஜோதிடர்கள் வசிக்கிறார்கள். அதில் ஒருவர் அன்றாடம் தினசரி பொதுமக்களை சந்தித்து ஜாதக பலன் கூறும் ஜோதிடராக இருக்கிறார். இன்னொருவர் ஒரு குறிப்பிட்ட நபர்கள் அல்லது பிரபல பிர பிரபலங்களுக்கு மட்டும் ஜாதக பலன் கூறும் ஜோதிடராக இருக்கிறார். இவர் பொதுமக்களால் அறியப்படாதவர், திரைமறை மறைவு ஜோதிடர் என்று கூறலாம். இந்த இருவருக்குமான ஜாதக அமைப்பு எவ்வாறு இருக்கும்? கேள்வியின் தொடர்ச்சி, ஜோதிடத்தை தொழிலாக செய்பவர்களுக்கு ஐந்தாம் பாவமும் நடக்கும் தசையும் நன்றாக இருந்தால் போதுமா, அல்லது வேறு சில பாவங்களின் துணையும் வேண்டுமா என்பதை ஐயா அவர்கள் அன்புடன் கேட்டு தெரிவு பெற விரும்புகிறேன் அப்படின்னு கேட்டிருக்காரு. ரொம்ப ஒரு அற்புதமான கேள்வி. ஜோதிடம் என்பது ஐந்தாவது பாவங்கிறது ஒரு பொது ஒரு பொது கருத்து. அது என்னன்னா, ஐந்தாவது பாவம் மட்டுமே ஜோதிடம் இல்லை. ஏன் ஐந்தாவது பாவம் நம்ம சொல்கிறோன்னா, ஐந்தாவது பாவம் என்பது மற்றவருக்கு புரிய வைக்கக்கூடிய திறமை அப்படிங்கிறது தான் ஐந்தாம் பாவத்துடைய தன்மை. ஒரு பிரமிப்பு, அதாவது ஒரு ஐந்தாவது பாவத்துக்கு பிரமிப்புன்னு ஒரு பிரமிப்பு, கலை இப்படின்னு சொல்லுவோம், வசீகரம், இதெல்லாம் ஐந்து, அழகு, இந்த மாதிரி இதெல்லாம் ஐந்தாம் பாவத்தை சொல்லுவோம். அதாவது இந்த ஐந்தாம் பாவம் வந்து ஒருத்தருக்கு வந்து இந்த காரகங்கள் இந்த மாதிரி போகிறதால ஜோதிடமும் அதில் ஒன் ஆஃப் the Kalai, art. ஐந்தாவது பாவம் ஆர்ட். ஆர்ட் அப்படின்னா என்னென்னா, ஒருத்தர் பண்ணுற மாதிரி இன்னொருத்தரால் பண்ண முடியாது என்பது தான் ஆர்ட். அதாவது இந்த ஐந்து ஒம்போதுங்கிறது நம்ம பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லுவோம். பூர்வ புண்ணிய ஸ்தானம்னா சில விஷயங்களை பயிற்சி மூலமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம், சில விஷயங்களை பயிற்சி எடுத்தாலும் கிடைக்காது. அதில் இந்த ஐந்தாம் பாவம். அதாவது இப்போ பாடகர் அப்படிங்கிறது பயிற்சி எடுத்தால் எல்லாருக்கும் வருமானா எல்லாருக்கும் வராது. எல்லாருக்கும் ஒரே ஒரே குரல்லையோ ஒரே ஒரே தோணிலையோ பாட முடியாது. அப்போ இயற்கையோட ஒரு வரம் இருக்கணும். அதுதான் இங்கே ஐந்தாம் பாவங்கிறது. இப்போ ஐந்தாம் பாவம் ஏழு அப்படின்னு தொடர்பு கொள்ளும்போது என்ன ஆகுதுன்னா, ஏழாவது பாவத்துக்கு ஜனரஞ்சகம் அப்படின்னு பேர். ஏழாம் பாவத்துக்கு ஜனரஞ்சகம் அப்படின்றது. ரெண்டாவது பொதுங்கிறது ஏழாம் பாவத்தோட காரகம். அதாவது மக்கள் கூட்டம், பொது, யார் வேணா வரலாம். அதாவது இந்த ஐந்தாம் பாவம் ஏழு தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு ஜோ ஒரு ஜோதிடர், அவரை தேடி ஒரு பத்து பேர் வராங்க அப்படின்னா பத்து பேரும் பலதரப்பட்ட மக்களாக இருப்பாங்க. ஒருத்தர் நார்த் டைரக்ஷன்லேருந்து வந்துடுவார், ஒருத்தர் ஈஸ்ட் டைரக்ஷன்லேருந்து வருவார். இந்த மாதிரி ஒருத்தர் ஏழையாக இருப்பார், ஒருத்தர் பணக்காரனாக இருப்பார். இந்த மாதிரி இந்த ஐந்தாம் பாவம் ஏழுன்னு தொடர்பு கொண்டாவே அவர் ஒரு ஜனரஞ்சகமான ஜோதிடர், எல்லாராலையும் விரும்பக்கூடிய நபர் அப்படிங்கிற மாதிரி. ஏன் அந்த ஏழாவது பாவத்துக்கு அந்த மாதிரி ஒரு சிறப்பு அப்படின்னா, இது எட்டுக்கும் பன்னெண்டுக்கும் ஆப்போசிட்டான பாவம். அதாவது எட்டாம் பாவத்தையும் பன்னெண்டாம் பாவத்தையும் கெடுக்கிற பாவம் இது. எட்டாம் பாவத்தையும் கெடுத்துரும், பன்னெண்டாம் பாவத்தையும் கெடுத்துரும். அதனால் அவர் எல்லாருக்கும் அறிமுகமான நபர். ரெண்டாவது வெளிப்படையான நபர் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். இந்த ஏழாம் பாவத்துக்கு வெளிப்படை, அதாவது ஓப்பனாக வந்து அவர்கிட்ட யார் வேணால் பழகலாம், வெளிப்படையான நபர், ரேட்டு இந்த மாதிரி வந்து அவர் அவர் ஏமாற்ற மாட்டார் அப்படிங்கிற மாதிரி, ஒரு ஒரு பக்கம் மட்டும் சாய மாட்டார் அப்படிங்கிற மாதிரி. அதாவது ஒரு ஒரு துறைக்கு மட்டும் அவர் இல்லை, எல்லா துறையும் சார்ந்த சார்ந்தவங்களும் வருவாங்க அப்படின்னும் போது ஈஸியாக பப்ளிசிட்டியாகவும் நிறைய மக்கள் கூட்டம் வருவாங்க. அதை தான் அவங்க வந்து பொதுமக்களை தினசரி நிறைய பொதுமக்களை சார்ப்பார். இன்னொரு இதே ஐந்தாம் பாவம் ஆறு தொடர்பு கொண்டா என்ன ஆகும்னா, உங்களுக்கு இந்த ஏழாம் பாவத்துக்கு இந்த பன்னெண்டாம் பாவங்கத்தால் ஒரு பிரிவினருக்கு மட்டும் அப்படிங்கிற மாதிரி, அதாவது சினிமா, அரசியல் இந்த மாதிரி ஒரு ஒரு சின்ன வட்டமாக இருக்கும். இந்த ஆறாம் பாவத்துக்கு என்னென்னா பொதுமக்கள் வரமாட்டாங்க. அதாவது ஒரே துறையை சார்ந்த நீங்கள் இந்த பிரபல ஜோதிடர்கள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாவே அவங்க ஒன்று சினிமா துறையில் ஃபேமஸாக இருப்பாங்க, இல்லை அரசியல் துறையில் ஃபே ஃபேமஸாக இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச நண்பர், என்னுடைய மாணவரும் கூட அவர் அவர் வந்து சினிமா துறையில் தான் அவருக்கு ஃபேமஸ். சினிமா துறையில் தான் அவருடைய டார்கெட் ஃபுல்லாக அங்கே தான் இருக்கும். இன்னொருத்தர் அரசியல் துறையில் ஃபேமஸ். இந்த மாதிரி இது ஆறு ஆறுங்கிறது என்னென்னா ஒரு துறையில் வந்து சிறப்பாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி. இந்த துறை சம்பந்தமான நபர்கள், அந்த துறை சம்பந்தமான நபர்கள் அவர் ஸ்பெஷலிஸ்ட் அப்படிங்கிற மாதிரி. அதேமாதிரி வெளிப்படையாக வராத விஷயந்தான் அந்த ஆறுங்கிறத வெளிப்படை இல்லை அப்படிங்கிறது தான் ஆறு. அப்போது ரகசியமாக கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெரிய லெவலில் ஆளுங்களை போட்டு பண்ணுறது அப்படிங்கிறது பத்து. அதாவது இந்த ஆறு பத்து அப்படிங்கிறது என்ன அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் கார்ப்பரேட் லெவலில், அதாவது ரொம்ப ஈஸியாக அணுக முடியாது. இந்த பத்தாவது பாவங்கிறது ஈஸியாக அந்த ஜோசியர் அனுபவிக்க அணுக முடியாது. ஒரு அப்பாயின்மெண்ட்லாம் வாங்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். பத்துனா ஒரு அப்பாயின்மெண்ட்லாம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு போகிற மாதிரி இருக்கும். இதில் ஏழு பத்துனா ஜனரஞ்சகமாகவும் இருப்போம் இருப்பாங்க, கார்ப்பரேட்டாகவும் இருப்பாங்க. ஆறு பத்துன்னு வரும்போது அங்கே கார்ப்பரேட்டாக மட்டும் இருப்பாங்க, அதே மாதிரி ஜனரஞ்சகமாக இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி எடுத்துக்கணும். சில பேர் ஜாதகத்தில் ஏழாம் பாவம் ஐந்தாம் பாவம் வந்து ஏழு பத்து தொடர்பு கொண்டிருக்கும். ஏழு பத்து தொடர்பு கொள்ளும்போது அவர் ஜனரஞ்சகமான நபர் தான், இருந்தாலும் கொஞ்சம் கார்ப்பரேட் மாதிரி இருப்பார் அவர். அதாவது அவர் ஈஸியாக அணுக முடியாது, அப்பாயின்மெண்ட்லாம் வாங்கிட்டு தான் போனமே முடியும் போக முடியுமே ஒழிய ஈஸியாக அணுக முடியாது. இதே ஆறு பத்துனா ஈஸியாகவும் அதாவது அணுகிறதுக்கு சிரமமாக இருக்கும். அதே மாதிரி ரகசியமாக கூட்டம் கூட்டம் கூட்டமாக இருக்காது, தனியே நபராக தான் வருவாங்க. அதாவது நீங்கள் இந்த ஆறாம் பாவங்கிறத நம்ம எப்படி எடுத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா தனியார் அப்படின்னு எடுத்துக்கணும். அந்த பொது பப்ளிக் சர்வீஸ் அப்படிங்கிறது ஏழாவது வீடு. உதாரணத்துக்கு நம்மளுடைய காரில் நம்ம போகிறோம் அப்படின்னா அது வந்து ப்ரைவேட்டுன்னு சொல்கிறோம். பஸ்ஸில் போகிற பஸ்ஸுலேயோ ட்ரெயின்லேயோ போகிறோம்னா பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த மாதிரி இந்த ஐந்தாவது வீடு ஏழையும் ஏழு தொடர்பு கொண்டால் ஜனரஞ்சகம், பொதுமக்கள் நிறைய சந்திப்பார், நிறைய வாடிக்கையாளர் இருப்பாங்க, எல்லா தரப்பு மக்களும் வருவாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஒரு ஜோதிடருக்கு ஐந்தாம் பாவம் ஏழு தொடர்பு கொண்டா சிறப்பாக, ஆறு தொடர்பு கொண்டா சிறப்பான்னு ஒரு பட்டிமன்றம் வச்சா ஏழு தான் சிறப்புன்னு சொல்ல முடியும். ஏன்னா அப்போ தான் அந்த துறையில் வந்து நீண்ட காலம் இருப்பாங்க, ஒரு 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 பாரம்பரியமாக அப்படியே வந்துகிட்டே போவாங்க. இந்த ஆறுங்கிறது என்னென்னா ஒரு சில நாட்கள் ஆளே வரமாட்டாங்க, அது கொஞ்சம் விமர்சனங்களையும் வைக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அதனுடைய அடுத்த பரிணாமம் எட்டாக இருக்கிறதால கொஞ்சம் ஏமாத்துறதுக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ஜோசியரை கொஞ்சம் தவறான இந்த பரிகாரங்கள் இந்த மாதிரி வச்சுட்டு போகிற மாதிரியும் இருக்கும். உழைப்புக்கு மீறி அதிகம் சம்பாதிக்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். அதே மாதிரி அடுத்து ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதாவது ஐந்தாம் பாவம், அதாவது ஜோதிடத்தை தொழிலாக செய்பவர்களுக்கு ஐந்தாம் பாவமும் நடக்கும் தசையும் நன்றாக இருந்தால் போதுமா, அல்லது வேறு சில பாவங்களின் துணையும் வேண்டுமான்னு கேட்டிருக்காரு. இது ரொம்ப அற்புதமான ஒரு கேள்வி. ஏன்னா ஒரு பாவம் ஒரு ஒரு தொழில் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பாவம் மட்டுமே இருந்தால் அது வந்து பெரிய ஒரு பப்ளிசிட்டி கொடுக்காது சார். அதாவது நடிகர் அப்படின்னா இப்போ கமலஹாசன் எடுத்துக்கணே, கமலஹாசனுக்கு நம்ம என்ன சொல்லுவோம்னா நம்ம காதல் மன்னன் சொல்லுவோம். அந்த சீனுக்கு மட்டும்தானா அப்படின்னா இல்லை, வேறு சில சீனுக்கும் அவர் பொருந்தணும். ஓகேங்களா? அப்போ என்ன அப்படின்னா ஜோதிடர் என்பவருக்கு ஏழாம் பாவம் ரொம்ப முக்கியம். தன்னோட வாடிக்கையாளர்கிட்ட எப்படி அணுகிறார், அதாவது ஐந்தாம் பாவத்துக்கு அடுத்த நிலையில் நம்ம வந்து ஏழாம் பாவம் வந்து ரொம்ப முக்கியம். ஏழாம் பாவங்கிறது என்ன அப்படின்னா பொதுமக்கள்கிட்ட எப்படி அணுகிறார், அவர் பொதுமக்கள்கிட்ட பழகும்போது, அதாவது வாடிக்கையாளர்கிட்ட பழகும்போது அவருக்கு என்ன பிரச்சனை வருதா, அவர் வந்து கவர் க அவர் திருப்திப்படுத்துகிறாரா, அல்லது அந்த வாடிக்கையாளர் வந்து இவர் இவர் வந்து பணம் தான் பிடிங்கிட்டு போட்டார் எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்கிறாங்களா, இதெல்லாம் அந்த ஏழாம் பாவம். ஏழாம் பாவம் வந்து குறிப்பாக வந்து ரெண்டு ஆறு பத்துன்னு வரும்போது வாடிக்கையாளர் திருப்தி ஏற்படும், பட் அதிகமாக பணம் வாங்கிட்டாருன்னு கொஞ்சம் ஃபீல் பண்ணுவாங்க. ரெண்டு ஆறு பத்துனா கார்பரேட் லெவல் பீப்புளுக்கு ஓகே. மூணு ஏழு பத்துனா அது ஜனரஞ்சகமான நபர்னு எடுத்துக்கலாம். ஏழாம் பாவம் எட்டு பன்னெண்டையோ ஐந்து ஒம்போதையோ தொடர்பு கொண்டால் அது நல்ல ஜோசியருக்கு அழகில்லை. ஏன்னா தன்னுடன் அவரை சந்திக்கிற நபர்களில் பெரும்பாலும் ஃப்ரீ சர்வீஸாக போயிடும் ஐந்து ஒம்போதுனா. எட்டு பன்னெண்டுனா வில்லங்கமான ஜாதகமாக வரும். ஏன்னா ஏழாம் பாவங்கிறதே சந்திப்பு அப்படின்னு சொல்லுவோம். அப்போது ஐந்தாம் பாவத்துக்கு என்னென்ன அந்த ரூல்ஸ்லாம் சொன்னோமோ அது ஏழாம் பாவத்துக்கு அப்படியே எடுத்துக்க வேண்டியதான் நம்ம. இப்போ ஐந்தாம் பாவம் ரெண்டு தொடர்பு கொண்டால் ஜோதிடம் மூலமாக பணம் வரும்னு சொல்கிறோம் இல்லையா? ஏழாம் பாவம் ரெண்டு தொடர்பு கொண்டால் வாடிக்கையாளர் மூலமாக பணம் வரும்னு சொல்கிறோம் இல்லையா? அதாவது இந்த ஏழாம் பாவங்கிறது ஏன்னா நம்மக்கிட்ட வரவங்க எல்லாமே வாடிக்கையாளர் தான். இந்த வாடிக்கையாளர் இந்த வாடிக்கையாளர் அப்படிங்கிறது எல்லாம் ஏழாம் பாவங்கிறதால ஐந்தாம் பாவத்திற்கு அடுத்து நம்ம ஏழாம் பாவத்தை வந்து ஒரு ஜோதிடருக்கு ரொம்ப முக்கியமாக பார்க்குறோம். ஓகேங்களா? ஏன் ஐந்தாம் பாவத்தை ஹீரோன்னு சொல்கிறேன்னா அது ஜோதிட தொழில் என்பது ஐந்தாம் பாவம். ஆனால் ஏழாம் பாவம் வந்து வாடிக்கையாளர் எப்படி பழகிறார். அதனால் ஐந்தாம் பாவம் ஒரு சிலருக்கு கெட்டு போயிருந்தாலும் கூட ஏழாம் பாவம் நல்லா இருந்தால் கொஞ்சம் அது கொஞ்சம் முயற்சி பண்ணும் ஓரளவுக்கு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் மூணாம் பாவம், மூணாம் பாவங்கிறது பப்ளிசிட்டி.
அதாவது ஒருத்தருடைய இமேஜுங்கிறது மூணாம் பாவம். இந்த மூணாம் பாவமும் துணை நின்றால் தான் வெளியூர்லேருந்து வருவாங்க. அதாவது ஒரு ஜோதிடருக்கு அழகு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவரை தேடி ரொம்ப தூரத்துலேருந்து ஒருத்தர் வராரு அப்படின்னும் போது அவருடைய இமேஜ் வந்து ரொம்ப ஒரு உயர்ந்து இருக்கும் அந்த ஏரியாவில். ஒரு முந்நூறு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வரேன், நூறு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வரேன், ஐம்பது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வரேன் அப்படின்னு வரும்போது பக்கத்தில் இருக்கிற உங்களுக்கு அவ்வளோ தூரத்துலேருந்து வராங்களா இவங்க அப்படின்ற மாதிரி. இந்த மூணாம் பாவங்கிறது பப்ளிசிட்டி, இமேஜ். பப்ளிசிட்டி ஒன்று, ரெண்டாவது இமேஜின்னு சொல்லக்கூடியது. இந்த மூணாம் பாவம் நல்ல நிலையில் ஒரு மூணு ஏழு பதினொன்னோ அல்லது ரெண்டு ஆறு பத்தோ. இங்கே நல்ல நிலைன்னு சொல்கிறது ரெண்டு ஆறு பத்து, மூணு ஏழு பதினொன்று சார். நான் ரெண்டு நாலு கூட எடுத்துக்கலாம் ஓரளவுக்கு. எட்டு பன்னெண்டு அஞ்சு ஒம்போதும் வரக்கூடாது. ஓகேங்களா? மெயினாக எட்டு பன்னெண்டு ஜோதிடர், அஞ்சு ஒம்பது கூட வந்துட்டு போகலாம். அந்த எட்டு பன்னெண்டு ஜோதிடர்களுக்கு வரவே கூடாது. அதுக்கப்புறம் நம்ம என்ன பாவம்னும் போது பத்தாம் பாவம்லாம் இங்கே வலுவாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் பத்தாம் பாவம் கொஞ்சம் வீக்காக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜோதிட தொழில் என்பது அகம் சார்ந்த தொழிலுங்கிறதால பத்தாம் பாவம் வீக்காக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அது எட்டு பன்னெண்டு தொடர்பு கொண்டாலும் பிரச்சனை இல்லை, அஞ்சு ஒம்பது தொடர்பு கொண்டாலும் பிரச்சனை இல்லை. எட்டு பன்னெண்டு தொடர்பு கொண்டால் என்னன்னா சரி தொழிலை வந்து சரியாக நிர்வாகம் பண்ண தெரியாமல் பண்ணுவாருன்னு எடுத்துக்கலாம். அதாவது நிர்வாக திறமைங்கிறது இந்த பத்தாம் பாவம். இது அகம் சார்ந்த தொழிலுங்கிறதால பத்தாம் பாவம் நல்லா இருந்தால் ஒரு கூடுதல் சிறப்பு, ஒரு ஆளுங்களை போட்டு பண்ணுறது, ஒரு சிஸ்டமேட்டிக்காக பண்ணுறது, இந்த மாதிரிலாம் இருக்கும். அப்போ பத்தாம் பாவங்கிறது கொஞ்சம் பெரிய லெவலாக பண்ணும்போது பத்தாம் பாவத்துடைய தயவு நமக்கு தேவைப்படுது. அதுக்கப்புறம் பதினோராவது பாவம் ஜோசியருடைய மன திருப்தி. ஏன்னா இது பதினோராவது பாவங்கிறது யார் ஜோசியரோட அவருடைய ஜாதகத்தில் பதினோராவது பாவங்கிறது எட்டு பன்னெண்டுன்னு தொடர்பு கொண்டால் அவருடைய மனசு, அதாவது மனசு திருப்தி, அதாவது ஜாதக பலன் பார்க்கும்போது எப்போதுமே உற்சாகமாக இருந்தால் தான் ஜோதிட பலன்களே வரும். இந்த ஜோதிட பலன்கள் அப்படின்றது என்ன அப்படின்னா, பொதுவாகவே மற்ற தொழிலை விட இந்த கன்சல்டன்சி லைனில் இருக்கிறவங்களுக்கு மனசு வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு மனசு இருந்தால் தான். இந்த மூணாவது பாவம் மனசையும் சொல்லலாம், பதினோராவது பாவம் உற்சாகம்னு சொல்லுவோம். அந்த உற்சாகமான மூடில் இருக்கும்போது தான் எப்போதுமே அந்த இன்ட்யூஷன் பவர் வரத்தோ அல்லது மூளை நல்லா வேலை செய்யத்தே இருக்கும். இல்லை நமக்கு ஒரு கடுமையான வயிற்று வலி இல்லை வேறு எதனா பிரச்சனை இருக்குது, அப்போ ஒருத்தர் ஜாத மூடு சரியில்லை, குழந்தைகளுக்கு பிரச்சனை, நண்பர்களுக்கு பிரச்சனை, உறவினர்களுக்கு பிரச்சனை அப்படின்ற நேரத்தில் உறவினர் உறவினர் யாரோ ஒருத்தர் இறந்துட்டாங்க, நெருங்கிய நண்பர்கள், இந்த மாதிரிலாம் இருக்கும்போது அப்போ நம்ம ஜாதகம் பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு சந்தோஷமான மனநிலை இருக்காது. அதாவது இந்த பதினோராவது வீடுங்கிறது சந்தோஷமான, எப்போதுமே கலகலப்பாக சந்தோஷமான, அதாவது இது உடம்போட ஸ்டெமினா அப்படிங்கிறதும் தாண்டி மனசும் சந்தோஷமாக இருக்கிறத குறிக்கக்கூடியது. அங்கு எட்டு பன்னெண்டு வரக்கூடாது. ரெண்டாவது இந்த பதினோராவது வீடுங்கிறது நண்பர்கள். ஏன்னா ஜோதிடம் பார்க்குறதுல நிறைய பேர் நண்பர்கள் மாதிரி உருவாயிடுவாங்க ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு, திரும்ப திரும்ப ஒரு கிளைண்ட் வந்தாலும். அந்த மாதிரி நபர்களும் விசுவாசிகள்னு சொல்லுவோம். இந்த பதினோராவது வீட்டை விசுவாசிகள், அதாவது தன்னலம் கருதாமல் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய நபர்கள். இது வந்து ஒரு ஜோசியருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க நீங்கள் பார்த்தீங்கன்னாவே நான் சொன்னதில் எல்லாமே வந்து மூணு ஏழு அப்புறம் பதினொன்று, பத்தாம் பாவத்தோட அவ்வளோ டாப்பாக நான் சொல்லலை.
அதுக்கப்புறம் மெயினாக Lagna_Bavam. Lagna_Bavam ங்கிறது ஒருத்தர் ஒரு துறையில் நீண்ட காலம் இருக்கிறதுக்கு அவருடைய இன்வால்மெண்ட்டை குறிக்கிறது Lagna_Bavam. இந்த மாதிரி இது எல்லாமே நான் ஜாதகமும் தொழில் அமைப்பும் அப்படிங்கிற புத்தகத்தில் ஓரளவுக்கு எழுதியிருப்பேன் நான். அதை தெரிஞ்சுக்கலாம் நீங்கள். மெயின் ஹீரோங்கிறது அஞ்சாம் பாவத்தை மட்டும் அந்த புத்தகத்தில் நான் ஃபோக்கஸ் பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறம் நம்ம சொல்லக்கூடியது ரெண்டாம் பாவம், இனிமையாக பேசுறது, இதெல்லாம் ரெண்டாம் பாவம். இந்த மாதிரி ரெண்டாம் பாவத்தையும் எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து துணை நிற்கக்கூடிய பாவங்கள்னு எடுத்துக்குவோம். ஒன்பதாம் பாவம் இன்ட்யூஷன் பவர், அனுமானத்தை சொல்லக்கூடிய ஒரு இது, மரியாதை கிடை கிடைக்கிறது, இன்ட்யூஷன் வருது ஒன்பதாம் பாவம். இந்த மாதிரி துணை நிற்கக்கூடிய பாவங்கள்லாம் நிறைய இருக்குது சார். அதில் ஃபஸ்ட்டு நம்ம சொல்லக்கூடியது என்னென்னா ஐந்தாம் பாவத்துக்கு அப்புறம் ஏழாம் பாவம், அப்புறம் மூணாம் பாவம், பதினோராம் பாவம், ஒன்பதாம் பாவம், ரெண்டாம் பாவம். இப்படி ஒற்றைப்படை பாவங்கள் எந்த அளவுக்கு எட்டு பன்னெண்டு இல்லாமல் இருக்கோ அந்த அளவுக்கு சிறப்பு ஒற்றைப்படை பாவம். அதே நேரத்தில் நல்ல ஒரு சிஸ்டமேட்டிக்காக நல்ல ஒரு சம்பாதிக்கணும் அப்படின்னா இந்த பத்தாவது பாவம், ஐந்தாம் பாவம் பத்தையோ, ஏழாம் பாவம் பத்தையோ, மூணாம் பாவம் பத்தையோ, இது எல்லாமே என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஆர்கனைசராக இருக்கிறதுக்கான அமைப்பு. அதாவது பத்தாவது பாவங்கிறது அது ஐந்தாம் பாவம் பத்து தொடர்பு கொள்ளலாம், பத்தாம் பாவம் ஐந்து தொடர்பு கொண்டாலும் ஜோசியருக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்ல வரேன் நான். ஏன்னா இந்த பத்தாம் பாவங்கிறது இவங்க வந்து நிறுவனம் நிறுவனம் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை, இது வந்து தனிநபருடைய இதுங்கிறதால பத்தாம் பாவம் கெட்டு போயிருந்தாலும் பரவாயில்ல, நல்லா இருந்தால் கூடுதல் சிறப்பு, நிறைய பிரான்ச் ஆஃபீஸ் வச்சுக்கலாம்.